வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வாரம் வாசகங்கள் ஊடாக உயிர்த்தெழ வேண்டுமெனில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நன்மை செய்கிறதினாலே நாம் உயிர்த்தெழுகிறோம் என்றும், திருப்பாடல் வழியாக ஆண்டவருடைய பேரன்பை அறிவிக்கிறதினாலே நாம் உயிர்த்தெழுகிறோம் என்றும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக மேலுலகை சார்ந்த எண்ணம் கொண்டிருக்கிறதினாலே நாம் உயிர்த்தெழுகிறோம் என்றும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக கல்லறைக்குள் சென்று இல்லாததை இருக்கிறதாய் காண்கிறதினாலே நாம் உயிர்த்தெழுகிறோம் என்கிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு திருப்பணி புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த வாசகத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆசிரியர் பணிகளை எழுதுகிற பொழுது ஆண்டவருடைய வாழ்வு குறித்து எழுதுகிறார். ஆண்டவருடைய வாழ்வு முறை தொடக்கம் முதல் முடிவு வரை எப்படி இருந்தது என்று சொல்லுகிற அந்த இடத்திலே திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு பெற அனைவரையும் அழைத்த காலத்தில் ஆண்டவர் தன்னுடைய வேலையை செய்து கொண்டு வந்தார். ஆண்டவர் திருமுழுக்கு பெறும்படியாக அழைக்கிறார், அவரும் பெற்றுக்கொண்டார். ஆக திருமுழுக்கு பெற வேண்டும், நாம் அடுத்தவரை திருமுழுக்கு பெற அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஆக திருமுழுக்கை பெறும்படியான சாட்சியங்களை நாம் பறைசாற்ற வேண்டும் என்று முதலாவது காரியத்தை நாம் பார்க்கிறோம். திருமுழுக்கு பெறுகிறது என்றால் பழைய தமிழில் ஞான ஸ்நானம் என்று சொல்லுகிறோம். ஞானத்தில் முழுக்கடைய வேண்டும், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், திருவாக மாற வேண்டும். திரு என்றால் திருத்தப்பட்ட அல்லது திருநிலைக்கு உட்படுத்தப்பட்ட, புனித நிலைக்கு உட்படுத்தப்பட்ட வாழ்வுக்கு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே திருமுழுக்கு ஞான ஸ்நானம் என்று அறிகிறோம். அந்த திருமுழுக்கை அனைவரும் பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் பறைசாற்ற வேண்டும்.
நாம் திருமுழுக்கை பெற, அடுத்தவர்களை பெற வைக்க நம்மிடத்திலே நாம் தூய ஆவியின் வல்லமையை நாடியிருக்க வேண்டும், நம்முடைய வல்லமையை அல்ல. தூய ஆவியானவர் அனைவருக்குள்ளும் இருக்கிறார். நம்மிடத்தில் இருக்கிற ஆவியானவரை கொண்டு அடுத்திருக்கிற இடத்தில ஆவியாரிடத்திலே பங்கு வைக்க வேண்டும். அப்படி தூய ஆவியின் வல்லமையை கொண்டு அவருடைய வல்லமையை நாடி கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். அனைத்தையும் உண்டு பண்ணி அனைத்தையும் கடந்து நிற்கிற, அனைவருக்குள்ளும் கடந்து நிற்கிற, சகலத்திலும் கடந்து நிற்கிற அந்த கடப்பு நிலையில் நாம் இணைந்திருக்க வேண்டும். அந்த கடப்பு நிலையில் நாம் இணைந்திருக்கிறதினாலே நம்மிடத்திலே காணப்படுகிற, இந்த சமுதாயத்திலே காணப்படுகிற அனைத்து அலகையின் தன்மைகளை நாம் விரட்டுகிறோம். தீயதானவை அனைத்தும் விலகி போகிறது. அனைத்தையும் கடந்திருக்கிறவன், கடவுளோடு இணைந்திருக்கிறவன், தூய ஆவியின் வல்லமையை கொண்டிருக்கிறவன் அலகையை விரட்டி நன்மை செய்து கொண்டிருக்கிறான். அப்படி நன்மை செய்கிறதினாலே நாம் உயிர் தெழுகிறோம். ஒவ்வொரு தடவையும் நாம் நன்மை செய்கிற பொழுது நாம் உயிர் தெழுகிறோம். ஒவ்வொரு தடவையும் நாம் அடுத்தவரை நன்மை செய்ய தூண்டுகிற பொழுது நாம் உயிர் தெழுகிறோம். ஆக நம்முடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வு முழுவதும் அலகையை விரட்டி நோய்களை குணமாக்கி பாவிகளோடு அந்யோன்யமாகி இந்த உலகத்திலே மிக உயர்ந்தவர்கள் என்றும் பரிசுத்தர்கள் என்றும் தங்களை பறைசாற்றி கொண்டிருந்தவர்களை தன்னுடைய எல்கைக்கு விலக்கு வைத்து ஆண்டவர் அனைவருக்கும் நன்மை செய்தது போல நாமும் நம்முடைய வாழ்விலே நன்மை செய்கிறதினாலே நம்முடைய வாழ்வும் உயிர்த்தெழுகிறது, நம்மை சுற்றி இருக்கிறவருடைய வாழ்வும் உயிர்த்தெழுகிறது என்கிறதனை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக அறிந்து கொள்ளுகிறோம். திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? ஆண்டவருடைய பேரன்பை அறிவிக்கிறதினாலே நாம் உயிர்க்கிறோம், நம்மை அடுத்திருக்கிறவர்களை உயிர்த்தெழ வைக்கிறோம். வாச வார்த்தைகள் நமக்கு அங்கே மிக தெளிவாய் தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நாள் என்ற உணர்வை நாம் கொண்டிருக்க வேண்டும். இந்த நாள் வெற்றியின் நாள், நாளை அல்ல. நாளையும் இந்த நாளாய் நாளை மாறும். ஆக அந்த நாளிலும் நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நாள் என்று உணர்ந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அக்களிப்போடும் அகமகிழ்ந்தும் இருக்க வேண்டும்.
நாம் அகமகிழ்ந்திருக்கிறதற்கான காரணம், அக்களிப்போடு இருக்கிறதற்கான காரணம் என்னவென்றால், நாம் காலையில் எழும்பி இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு வாழ்வை தந்திருக்கிறார். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் காலை எழும்பின உடனே படுக்கையிலிருந்து எழும்புகிறதற்கு முன்பே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். முந்தைய நாளிலே நாம் செய்த குற்றங்களையும் குறைகளுக்கும் ஏற்ற தண்டனை அவர் நமக்கு தராமல் ராத்திரி நல்ல தூக்கம் தந்து காலையில் அவர் நம்மை எழுப்பி விட்டு இருக்கிறதினாலே அந்த நாள் வெற்றியின் நாள் என கண்டு அந்த நாளிலே அகமகிழ்ந்து அக்களித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் காலையில் அதிகாலையில் படுக்கையிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறதினாலே நாள் முழுவதும் நன்றியறிந்த எண்ணங்களோடு நாம் இருக்கிறதினாலே தேவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை நாம் நம்முடைய வார்த்தையின் வழியாக வாழ்வின் வழியாக நாம் அறிவிக்கிறோம். அப்படி ஆண்டவருடைய பேரன்பை நாம் அறிவிக்கிற பொழுது நாம் உயிர்த்தெழுதலை அறிவிக்கிறோம். அவரது வலக்கை செயலை உணர்கிறோம். அவருடைய வலக்கை செயல் என்பது அதிசயங்களை செய்கிறது. இடக்கை செயல் என்பது காரண காரியங்களை செய்கிறது, ஒழுங்குமுறையோடு செய்கிறது. அவருடைய வலக்கையின் செயல்களை நாம் உணர்கிறோம். நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத, நம்முடைய வழிமுறைக்கு எட்டாத, நம்முடைய வகுப்பு முறைக்கு எட்டாத அனைத்து அதிசயமான காரியங்களையும் வலக்கரம் செய்து கொண்டிருக்கிறது. அதனாலே அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். அதனாலே நான் இறந்து அழிகிறதில்லை, உயிர் வாழ்கிறேன் என்ற திடம் நமக்குள் வந்திருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வருகிற பொழுது ஆவிக்குரிய தன்மையில் நாம் அழிந்து இந்த இந்த சரீரத்திலே நாம் உயிர்த்திருக்கிறோம். இந்த சரீரத்திலே உயிர்த்திருக்கிற நாம் இந்த சரீரம் அழிந்து மீண்டும் ஆவிக்குரிய நிலையில் உயிர்த்தெழுகிறோம். ஆக நாம் எக்காலத்திலும் இறந்தொழிகிறதில்லை, என்றென்றுமாய் உயிர் வாழ்கிறோம் என்கிற திடம் நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது. இந்த திடம் நமக்குள்ளே உண்டாயிருக்கிறதினாலே இந்த உலகம் புறக்கணிக்கிறது மூளைக்கல்லாய் மாறும். அதனாலே நாம் உயிர்த்தெழுதலை அறிவிக்கிறோம், உயிர்த்தெழுதலை அறிகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் கொலோசிய சபைக்கு எழுதுகிற பொழுது இப்படி எழுதுகிறார்: கிறிஸ்துவோடு உயிர் பெற்று நாம் எழுந்திருக்கிறோம். எப்படி நாம் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்திருக்கிறோம்? கிறிஸ்துவை அறிகிறதினாலே நாம் உயிர் தெழுகிறோம். கிறிஸ்துவை அறிகிறதினாலே நாம் எப்படி உயிர் பெறுகிறோம்? இந்த உலகத்திலே வாழ்வு நம்முடைய கண்களுக்கு தெரிந்ததாய் இருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு தெரிந்த இந்த வாழ்வு முறை முடிந்து போகிறதா இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவை உணர்கிற நாம், அபிஷேகத்தை உணர்கிற நாம், நாம் இந்த உலகத்தோடு முடிந்து போகிறதில்லை, நாம் என்றென்றுமாய் இருக்கிறதற்காய் இருக்கிறோம் என்கிறதனை உணர்கிறதுனாலே அபிஷேகத்தை உணர்கிறதுனாலே நாம் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுகிறோம். எப்படி கிறிஸ்து இறந்து உயிர் தள்ளப்பட்டாரோ அது போல நாமும் இறக்கிற பொழுது உயிர் பெற்று எழுகிறோம் என்கிற நம்பிக்கையினாலே நாம் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுகிறோம். அதனாலே நம்முடைய எண்ணங்கள் மேலுலகு சார்ந்ததாய் இருக்க வேண்டும், கீழுலகாய் சார்ந்ததாய் இருக்க வேண்டாம் என்று பவுல் இங்கே அறிவுறுத்துகிறதை பார்க்கிறோம். மேலுலக எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும், மேலான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். இந்த உலகத்திலே கீழான எண்ணங்கள் உண்டு, இந்த உலகத்திலே மேலான எண்ணங்கள் உண்டு. மேலான எண்ணங்கள் எப்பொழுதும் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. அவைகள் மேலே நம்மை எழுப்புகிறதாய் இருக்கிறது, அவை நம்மை உயிர்ப்பிக்கிறதாய் இருக்கிறது. அதனாலே நாம் மேலான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். கடவுளின் வலப்பக்கம் கிறிஸ்து அமர்ந்திருக்கிறார். ஏன் கடவுள் அவரை வலப்பக்கம் அமர்த்தி இருக்கிறார்? ஏன் நாம் வலதுசாரி எண்ணம் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், வலம் அதிசயங்களை நடத்துகிறது, வலம் ஆச்சரியங்களை நடத்துகிறது. இடம் காரண காரியங்களை யோசித்து நேரிய வழியில் நடத்துகிறது. ஆனால் இடம் இடம் நம்மை அதிசயங்களுக்கு இட்டு செல்லுகிறதில்லை. வலம் நம்மை அதிசயங்களுக்கு இட்டு செல்லுகிறது. அதனாலே நாம் வலதுசாரி எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். நாம் பெருத்திருக்கிறோம், நாம் ஆண்டவராலே அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராலே ஒவ்வொரு நாளும் நாம் ஆச்சரியமாய் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பழத்திலே உண்டாகிற ஒரு விதையில் இருக்கிற அத்தனை பழங்களும் அத்தனை பெரிய மரமும் அத்தனை விதைகளும் நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் மேலானது. அதனால் தான் ஆண்டவர் மேலான எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும், வலதுசாரி எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். இந்த வலதுசாரி எண்ணங்களை நம்மை உயிர்த்தெழுதலுக்கு அழைத்து செல்லுகிறது. எல்லாருடைய வாழ்வும் கடவுளுக்குள் மறைந்திருக்கிறது என்று இங்கே பவுல் எழுதுகிறார். கிறிஸ்துவோடு கடவுளுக்குள் நாம் மறைந்திருக்கிறோம் என்று எழுதுகிறார். ஆம், நாம் கடந்து மறைந்திருக்கிறோம். இந்த சரீரத்திலே கடந்து நாம் மறைந்திருக்கிறோம். இந்த உலகத்தை நாம் கடந்து போகிற பொழுது நாம் ஆண்டவரிலே உயிர் தெழுந்து நாம் வாழ்வை பெறுகிறோம். அதனால் தான் பவுல் அங்கே கிறிஸ்துவே வாழ்வளிக்கிறார் என்று சொல்லுகிறார். அபிஷேகமே வாழ்வை தருகிறது என்று அதனாலே இங்கே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நாம் கிறிஸ்துவை அறிகிறதினாலே, கிறிஸ்துவுக்குள்ளே உயிர் தெழுகிறதினாலே நாம் மாட்சி பொருந்தியவர்களாய் இந்த உலகத்தின் பார்வையிலும் நம்முடைய பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலும் நாம் தோன்றுகிறோம் என்கிற காரியத்தை பவுல் இங்கே தீர்க்கமாய் உரைக்கிறதை பார்க்கிறோம். அப்படி நாம் தேவனுடைய மாட்சியில் காணப்படுகிற பொழுது புதியவர்களாய் உயிர் தெழுகிறோம். வலதுசாரி எண்ணங்களை கொண்டிருக்கிற பொழுது நாம் உயிர் தெழுகிறோம். கடவுளின் எண்ணங்களை, மேலான எண்ணங்களை கொண்டிருக்கிற பொழுது நாம் உயிர் என்கிற காரியங்களை நாம் இரண்டாவது வாசகத்தின் ஊடாக அறிந்து கொள்கிறோம். நற்செய்தி வாசகத்தின் வழியாக உயிர்த்தெழுந்த நிகழ்வை காண்பதற்காக மகதலா மரியாவும் ஆண்டவருக்கு நெருக்கமான சீடர்களும் செல்லுகிற இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை இவர்கள் கண்ணால் பார்க்கவில்லை. மகதலா மரியா கல்லறைக்கு செல்கிறார். அவர் ஒளி வருகிறதற்கு முன்பே தேடத் தொடங்கினார். எவருக்கும் முன்பே அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய சீடர்கள் சபையின் தலைமை என்று அறியப்பட்டவனை காட்டிலும் முன்பே ஒருத்தி செல்கிறாள் என்றால், இரவிலே தேடச் செல்லுகிறாள் என்றால், ஒளி வருகிறதற்கு முன்பே தேடச் செல்லுகிறாள் என்றால், அந்த தேடல் இருக்க வேண்டும். அந்த தேடல் எவனுக்குள் இருக்கிறதோ அவன் உயிர் தெழுகிறான். உயிர்த்தெழ வேண்டுமெனில் நாம் மகதலா மரியாளை போல தேட வேண்டும். மகதலா என்றால் கோபுரம் என்று பொருள். மரியா என்றால் மருந்து என்று பொருள். உயர்ந்த மருந்தை நாம் கொண்டிருக்கிறோம். கோபுரம் என்று அறியப்படுகிற உயர்ந்த மருந்து நம்மிடத்திலே இருக்கிறது. உயர்ந்த மருந்து எது? தேடலே உயர்ந்த மது. எதை தேட வேண்டும்? மேலுலகு சார்ந்ததை தேட வேண்டும். வலது பக்கத்தில் இருக்கிறதை தேட வேண்டும். ஆண்டவர் இந்த நாளிலே வெற்றியை தருகிறார் என்று தேட வேண்டும். நன்மை செய்கிறதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கிறது என்று தேட வேண்டும். அந்த பொழுது உயிர்ப்பை காண்பதற்கான வாய்ப்பு உண்டாகிறது. யோவானும் பேதுருவும் சென்றார்கள். யோவான் என்றால் அன்பும், பேதுரு என்றால் பற்றுறுதியும். பற்றுறுதியோடு அன்போடு நாம் செல்ல வேண்டும். அன்பு முன்னே செல்லும், பற்றுறுதி பின்தான் செல்லும். அன்பு முன்னே சென்றாலும் அங்கே நின்று கொண்டிருந்த பொழுது பற்றுறுதி எது விடாப்பிடியாய் இருக்கிறது அது முன்னே செல்கிறது. மகதலா மரியாவினிடத்தில் அன்பும் இருந்தது, பற்றுறுதியும் இருந்தது.
அதனால்தான் இரவிலே அவள் ஆண்டவரை தேடினாள். யாரும் தேடுகிறதற்கு முன்பே அவள் தேடினாள். அவள் தேடி அன்பினிடத்திலும் பற்றுறுதியினிடத்திலும் அறிக்கை பண்ணினாள். தேடல் அன்பினிடத்திலும் பற்றுறுதியினிடத்திலும் அறிக்கை பண்ணிற்று. அப்படி அறிக்கை பண்ணினதினாலே அவர்கள் கல்லறைக்குள் சென்றார்கள். தேடினது அங்கே இல்லை. இல்லை என்று அவர்கள் கண்டபொழுது இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டார்கள். இல்லை என்று அவர்கள் கண்டபொழுது இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டார்கள், நம்பிக்கொண்டார்கள். எப்படி ஆண்டவர் உயிர்த்தெழுந்தாரோ அதுபோல நாமும் நிச்சயம் நிச்சயமாகவே உயிர்த்தெழுகிறோம் என்கிற நம்பிக்கை இந்த உயிர்த்த பெருவிழாவை கொண்டாடுகிற நாளிலே நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். அதனால்தான் நாம் உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிறோம். அதனால்தான் சபையும் ஒரு முழு பௌர்ணமி நாளை தாண்டி இந்த உயிர்ப்பை கொண்டாடுகிறது, ஞானத்தை கொண்டாடுகிறது. திருமுழுக்கு பெற அழைக்கப்படுகிறதற்கான காரணம், சந்திரன் முழுமையாய் இருக்கிற பொழுதெல்லாம் நாம் ஞானத்தை பெறுகிறோம். அதனால் தான் இந்த உயிர்ப்பு வருடங்கள் தோறும் மாறுகிறது. சந்திரனும் முழுமை பெறுகிற நாளை அடிப்படையாய் கொண்டு இருக்கிறது. கடந்து போகிறோம், உயிர்ப்புக்குள் கடந்து போகிறோம். செபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே, முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவரே எங்களை திருமுழுக்கு பெறவும் தூய ஆவியானவருடைய வல்லமையை கொண்டு கடவுளோடு இணைந்திருந்து அலகையை விரட்டி சகலருக்கும் நன்மை செய்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படி ஒவ்வொரு நாளும் காலைதோறும் எழும்பி ஆண்டவரே இந்த நாள் வெற்றியின் நாள் என உணர்ந்து அந்த நாளிலே அக்களித்து அகமகிழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தேவனுடைய பேரன்பு என்றென்றைக்குமாய் இருக்கிறது என்று அறிக்கை பண்ணி ஆண்டவருடைய வல கரத்தின் பெரு செயல்களை அறிந்து நாங்கள் என்றென்றைக்குமாய் இறந்திருக்கிறதில்லை, நாள்தோறும் படுக்கையில் உயிர் தெழுகிறோம் என்கிறதனை உணர்ந்து ஆண்டவரே இந்த உலகம் புறக்கணித்தாலும் இந்த மனிதருடைய கண்களுக்கு நாங்கள் புறம்பே போனாலும் ஆண்டவருடைய பார்வையில் நாங்கள் உயிர் தெழுந்தவர்களாய் இருக்கிறோம் என்கிறதனை அறிக்கை பண்ணி தேவனோடு ஆண்டவருக்குள் கிறிஸ்துவுக்குள் உயிர் தெழுந்து மேலுலக சார்ந்த எண்ணங்களை கொண்டு கடவுளின் வலப்பக்கமாய் இருந்து தேவனுடைய பெயராலே வலதுசாரி எண்ணங்களை கொண்டிருந்து வாழ்கிற கடவுளுக்குள் நாங்கள் மறைந்திருந்து கிறிஸ்துவே வாழ்வளிக்கிறார் என்கிற தன்மையை அறிந்து மாட்சி பொருந்தியவர்களாய் எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் தோன்றுகிற வாழ்வை எங்களுக்கு தருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மகதலா மரியாவை போல ஆண்டவரே, ஒளி வருகிறதற்கு முன்பே உம்மை தேடவும் ஆண்டவரே, எவருக்கு முன்பாய் உம்மை தேடவும் ஆண்டவரே, யோவானை போல அன்பும் ஆண்டவரே, பேதுருவை போல பற்றும் நாங்கள் கொண்டிருக்கிறவர்களாய் எப்பொழுது இல்லை என்கிற உணர்வு வருகிறதோ அப்பொழுது அது உண்டாகி இருக்கிறது, அது இறந்து இல்லை உயிர்த்தெழுந்திருக்கிறது என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளே உண்டாகி இந்த உலகத்திலே காணப்படுகிற நாங்கள் மறைகிற பொழுது தோன்றுகிறோம், உயிர்க்கிறோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்குள்ளே இந்த நாளிலே நீங்க ஏற்படுத்தினதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய கண்களுக்கு காணப்படாத யாவும் ஆண்டவரே இந்த நாளில் தோன்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் இல்லாத ஒவ்வொன்றும் ஆண்டவரே இனி முதல் இருக்கிறதாய் மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்விலும் ஆண்டவரே, சகோதரனுடைய வாழ்விலும் ஆண்டவரே உயிர் தெழுதல் சம்பவிக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். சமாதானம்.